Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த தேர்வுக்கு நம்ம பயிற்சி மையத்தில் புதிய ஆன்லைன் வகுப்புகள், வீட்டில இருந்தே படிக்கக்கூடிய வகுப்புகள், பாட்டனி மேஜருக்கு வந்து இப்போ புது கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பிஜிடிஆர்பியில் விரைவில் நம்ம வந்து தேர்வு அறிவிப்பு வந்து எதிர்பார்க்க முடியும். அதற்கான அஃபீஷியலான ப்ராசஸ் எல்லாமே வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. பிளானர், ஆனுவல் பிளானர் வந்து விரைவில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் நம்மளுடைய தேர்வு வந்து நிச்சயம் இருக்கும். ஓவரால் மேஜருக்கு மேக்ஸிமம் நாலாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் வரதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ பாட்டனிக்கும் ஒரு ஹியூஜ் வேக்கன்சி வந்து வரும். நம்ம பயிற்சி மையத்தில் இந்த பாட்டனி மேஜர் வந்து இப்போ புது கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளாஸஸ் நம்ம எப்படி எடுக்க போகிறோங்கிற முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். பாட்டனி மேஜர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாட்டனி மேஜர் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முதல்ல ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து பாட்டனிக்காக நம்ம வந்து தயார் பண்ணுறோம். அதாவது இப்போ இருக்க புதிய SYLLABUS பிரகாரம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு நியூ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மேக் பண்ணுறோம். ஒவ்வொரு யூனிட்லையுமே ஒவ்வொரு சாப்டர் வைஸ்டாக ஆத்தரைஸ்டு புக்கு, எந்த புக்கை வந்து ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுறாங்களோ அந்த வந்து ஒரிஜினல் சோர்ஸை வச்சு ஒரு டீட்டெயில்டு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து தயார் பண்ண போகிறோம். அதாவது தயார் பண்ணுறோம், அதை வச்சு தான் இந்த கிளாஸு. ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒவ்வொரு சாப்டர் வைஸாக, சாப்டரில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக, டாப்பிக்கு சப் டாபிக் வைஸாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டீட்டெயில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தயார் பண்ணி வச்சுக்க போகிறோம். மேக்ஸிமம் அந்த ஸ்டடி மெட்டீரியல் எனஃப் அப்படிங்கிற மாதிரி தான் மேக் பண்ண போகிறோம். ரைட், இப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியலை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா வீடியோ கிளாஸ் ரெடி பண்ண போகிறோம். அந்த வீடியோ கிளாஸ் அந்த மெட்டீரியல் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை டீச்சிங் மெத்தடில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ ஒரு டீச்சர் அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக் உங்களுக்கு இருக்குது, ஸ்கூல் புக்கை படித்து அப்படியே லைன் பை லைன் படித்து காட்ட முடியாது. அந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை படித்து காட்டிட்டு அதுக்கான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி என்ன பண்ண போறோம்னா ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து நாங்கள் மேக் பண்ண போகிறோம். அந்த வீடியோ கிளாஸ் எங்களுடைய மொபைல் ஆப்பில் வந்து என்ட்ரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எந்த டைம் வேணாலும் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுதான் அதனுடைய வீடியோ கிளாஸஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கு ஜூம் கிளாஸ் மூலிமா டவுட் டிஸ்கஷன். இப்போ நீங்கள் வீடியோ கிளாஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, சம் டவுட் வந்துடுச்சு, எங்கிட்ட கேட்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு ஒரு ஜூம் கிளாஸ் நம்ம நடத்த போகிறோம். அந்த ஜூம் கிளாஸில் உங்களுடைய டவுட்டை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ண முடியும். இப்போ ஜூம் கிளாஸ் நடத்தும் பொழுதே நாங்கள் சொல்லிடுவோம், இன்னைக்கு இந்த யூனிட் இந்த சாப்டர் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், இந்த சாப்டருக்கான கண்டென்ட் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்பில் இருக்குது, அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
நான் அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நோட்ஸும் இன்னும் ஷார்ட்கட்ஸ் மெத்தட்ஸும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே ஒரு டைம் டேபிள் உங்களுக்கு ஒரு குரூப் கொடுத்துருவோம். அந்த குரூப் மூலிமா உங்களுக்கு ரீச் ஆகிடும். அப்போது நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் கூட வரும்பொழுது உங்களுக்கு வீடியோலேயும் எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடச்சிரும். ப்ளஸ் டிஸ்கஷன் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் படிப்பீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒன்று கொடுக்க போகிறோம். அப்போ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை பேஸ் பண்ணி தான் அது நடக்கும். Material nook and corner cover பண்ணியிருப்போம். மேஜருக்கு மட்டும்தான் அப்படின்னா இல்லை, சைக்காலஜிக்கும் அந்த மாதிரி வந்து யூனிட் வைஸான கிளாஸஸ் இருக்கும், அதுக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஜிகே அதுக்கு வந்து கொஷின் அண்ட் ஆன்சராக கொடுப்போம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து வீடியோ கிளாஸஸ் கிடைக்கும், டெஸ்ட்டு கிடைக்கும், ரைட்டுங்களா? வேணும்னா பிடிஎஃப் பிடிஎஃபாக ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கு வந்தான அந்த புக்ஸை வந்து நான் உங்களுக்கு நான் தர முடியும். டெஸ்ட்டு ஒவ்வொரு யூனிட்லையுமே எப்படி நம்ம மெட்டீரியலை பேஸ் பண்ணி ஒரு கண்டென்ட் தயார் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இது வந்து சிலபஸ் பேஸ்டு. அப்போ அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட், இப்போ யூனிட் ஒன் ஃபஸ்ட்டு யூனிட்டு அதுக்கான ஃபஸ்ட்டு டாபிக் அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியலை ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு first topic, video class first unit first topic. அப்போது இந்த சிலபஸில் இருக்கக்கூடியதை நான் மெட்டீரியல் இது கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், படிக்கிறதுக்கு நோட்ஸ் கொடுக்குறேன், அதை வச்சு ஜூம் கிளாஸ் எடுக்கிறேன், அதை வச்சு டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் போகும். அப்போ இந்த இடத்துல ஒரு சொல்லப்படாத தகவல் இங்கே சொல்லப்பட்டிருக்கும், இங்கே சொல்லப்படாத தகவல் இங்கே சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இந்த நான்கு வடிவிலையும் நீங்கள் கவர் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு எனர்ஜி கிடைக்கும், இந்த எக்ஸாமை நீங்கள் வின் பண்ண முடியும், ஃபுல் ஸ்கோரும் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம டெஸ்ட் கொடுக்க போகிறோம். வெறும் டெஸ்ட் வந்து டாபிக் வைஸாக சாப்டர் வைஸாக இல்லாமல் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் கொடுப்போம். ரிவிஷன் டெஸ்ட் எப்படி கொடுப்போம்னா ஒவ்வொரு யூனிட்டையுமே ஒவ்வொரு யூனிட்ல இருக்க டாபிக் வைஸ் டெஸ்ட் வச்சுட்டு யூனிட்டுமே வந்து உங்களுக்கு half unit test, full unit test, revision test வந்து ஒன் டூ த்ரீ ஃபஸ்ட்டு மூணு யூனிட்டு, முதல் அஞ்சு யூனிட்டு, அப்புறம் overall test, previous year question paper, psychology, G K, Tamil தகுதி தேர்வு, இது எல்லாம் உங்களுக்கு நூக் அண்ட் கார்னர் நம்ம சிலபஸில் இருக்கிறத ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் டெஸ்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் அப்படின்றதையும் கொடுக்க போகிறோம். அப்போ உங்கள் ரேங்க் முதற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சேனலில் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும், மெட்டீரியல் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், டிஸ்கஷனோட இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கான ஃபேக்கல்ட்டிஸ் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி நான் கொடுத்துருப்பேன். அதாவது எப்படின்னா உங்களுக்கு வீடியோ கிளாஸ், மெட்டீரியல், டெஸ்ட் எல்லாம் சேர்த்து ஒரு நாலு டீம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீடியோ கிளாஸ் வந்து மொபைல் ஆப்பில் இப்போ நம்மளுடைய இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்போடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உங்களை வந்து எந்த டைம் வேணாலும் உங்கள் மொபைலில் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சர்வீஸ் கொடுத்துருவோம். அப்புறம் நீங்கள் டெஸ்ட்டும் எப்பயுமே நீங்கள் எழுதிக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் சாப்டர் வைஸ் டெஸ்ட் எழுதலாம். நீங்கள் ரிவிஷன் எத்தனை தடவை வேணாலும் அந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்க முடியும், அதனுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுத்து செக் பண்ண முடியும், எந்த யூனிட்ல ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எந்த யூனிட்ல வீக்காக இருக்கீங்கன்றதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஜூம் வந்து weekly two to three days வந்து இருக்கும், ஈவினிங் டைமில் தான் இருக்கும், செவன் ஓ கிளாக் மேலே தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபாலோஅப்ஸ்க்கு நிறைய assignment work, test, discussion, doubt clarifications, உங்களை follow up work, assignment work, நல்லா படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மாதிரி இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டு, ஒரு ஆவரேஜாக இருக்கவங்களுக்கு வந்து பிக்கப் ஆகி மினிமம் பாஸ்க்கு வர மாதிரி டெஸ்ட்டு, இது மாதிரி நிறைய ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்து தான் இப்போ இந்த புதிய பேட்ச் வந்து நம்மளுடைய பாட்டனி சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி இப்போ புதிய பேட்சஸ் வந்து ஃபிசிக்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி zoology, botany, history, economics, commerce, chemistry, இப்போ இந்த ஏழு மேஜருக்கு இப்போ புது பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் இந்த பாட்டனிக்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இதே மாதிரி நான் ஒவ்வொரு மேஜருக்கும் போட்டிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நான் இந்த பாட்டனிக்கு ஒரு டெலிகிராம் சேனல் தரேன், ஒரு ஃப்ரீ டெலிகிராம் சேனல். அதில் ரெகுலராக நிறைய டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் போடுவோம். அந்த சேனலை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டெலிகிராம் முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொடுக்குற இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை போய் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க, கனெக்ட் ஆகிடும். அப்புறம் இந்த புது பேட்ச் இப்போ விரைவில் ஓப்பன் பண்ண போகிறோம். மெட்டீரியல் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம், அதை முடிக்க போகிறோம். ஸோ விரைவில் பேட்ச் ஆரம்பிக்கும் போது நிறைய ஃபீஸ் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு வந்து இந்த கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபியூச்சர் விஷனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பாட்டனி மேஜருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.